Madharasi படத்தை பற்றி இன்னைக்கு இந்த ஆடியோ ரிலீஸ், ட்ரைலர் ரிலீஸ் அன்னைக்கு பேசணும். என்ன பேசலாம்னு யோசிக்கும்போது ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்கிறாரு, ஓவராக பேசாதீங்க, ஆஹோ ஓஹோன்னு சொல்லாதீங்க, கம்மியாக பேசுங்க அப்படின்றாங்க. சரி ஓகே கம்மியாக பேசலான்ட்டு வந்தால் கொஞ்ச நேரத்தை இன்னொரு ஃபோனு, அந்த ஃபோன் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பேசுங்க, இல்லைன்னா உங்களுக்கு படத்தில் நம்பிக்கை இல்லைன்னு நினச்சிருவாங்க, அதனால் என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே பேசுங்க அப்படின்னாங்க. உண்மையிலே எனக்கு வந்து இந்த படத்தை வந்து ஆரம்பித்த புள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சிவகார்த்திகேயன்ட்டு தான் இது ஸ்டார்ட் ஆச்சு. எஸ்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ இயர்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எப்பயுமே சொல்லுவாங்க, சினிமாவில் வந்து ஒரு சினிமாவில் ஒரு வெற்றிக்கு குறி வைக்கணும்னா ஒரு பறவை இங்கே போகுதுன்னா அங்கே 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 அடிக்கக்கூடாது, அந்த பறவை இங்கே இந்த ஸ்பீடில் இங்கே வரும்னு சொல்லி இங்கே தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பொதுவாக. ஆனால் எஸ்கே பொறுத்த வரைக்கும் அவரோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கிரிப்ட் பண்ணி முடிக்கும் போது அவர் வேறு இமேஜில் போயிருப்பார். அவரோட ஸ்டார்டிங் அந்த பிகினிங் பீரியட்லேருந்து நான் பார்த்துக்கிட்டு வரேன். அவரோட வளர்ச்சிங்கிறது வந்து உண்மையிலே ஒரு அற்புதமான விஷயம். ஒரு சாதாரண மனுஷனும் டெய்லி டெய்லி சினிமாவில் எதையோ சாதிக்கலான்னு ஒரு கனவுகளோடு வந்து சென்னைக்கு வந்து இறங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் ஒரு நம்பிக்கை இருக்குன்னா எந்த பின்பலம் இருந்தாலும் சினிமாவில் சாதிச்சிடலாம், எவ்வளோ கஷ்டம், ஒரு திறமையும் உழைப்பும் இருந்தால் போதும் அப்படின்னு இருந்தால் நம்ம ஜெயிச்சிடலான்ற நம்பிக்கை வந்து எஸ்கே அவர்கள் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் சினிமாவுக்கு வராங்க அப்படின்னா நம்மளும் அந்த மாதிரி சாதிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவர் கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட இருந்து தான் இந்த படம் முத முதல்ல ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்ப கடினமான உழைப்பாளி. யார் வந்து குழந்தைங்க ஆடியன்ஸை ஃபஸ்ட்டு பிடிக்கிறாங்களோ அவன் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு பெரிய உச்சத்தை பிடிப்பாங்க. அவர் பண்ண ஃபஸ்ட்டு விஷயமே குழந்தைங்க ஆடியன்ஸை பிடிச்சிட்டாரு. குழந்தைங்க, லேடிஸு, ஃபேமிலி ஆடியன்ஸை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாஸ்க் வந்தது தான் அவரோட பெரிய ப்ளஸ். சினிமாவில் வர்றதுக்கு முன்னாடி அவர் ஆல்ரெடி எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாரு. ஸோ அவரை வச்சு நம்ம படம் பண்ணுறோம் அப்படின்னும் போது உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருடைய வளர்ச்சி ஒன்று ஒன்று பார்க்கும்போது பத்தும் பத்தாததுக்கு துப்பாக்கி அவர் கையில் வேற கொடுத்துட்டாரு. இது வந்து மதராசி அண்டர் ப்ரொடக்ஷனில் நடந்துச்சு. இப்படி ஒரு விஷயம் நடந்தது எனக்கு தெரியாது. அது இல்லாமல் தான் நாங்கள் பிளான் பண்ணோம். நீங்கள் மதராசி படம் வரும்போது பாருங்கள், கண்டிப்பாக அந்த துப்பாக்கியை ரொம்ப இறுக்கி பிடிச்சிருக்காருங்கிறத உங்களால் உணர முடியும்.
Thank you Siva. எப்பயுமே ப்ரொடியூசர்ஸ் வந்து ஒரு கணக்கு போட்டு இதுக்குள்ளே என்ன ப்ராஃபிட் வரும்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் படம் நல்லா வரணும் அப்படின்னு பார்க்குறவர் பிரசாத் சார். அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு இன்னொரு ஹீரோ இருக்காரு. அந்த ஹீரோ வேற யாரும் இல்லை, அனிருத் தான். வழக்கமாக வந்து ஒரு தேட்டர் விட்டு வந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு வெளில வரும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, படம் நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஏதோ பேசுவாங்க. ஆனால் பிஜிஎம் நல்லா இருக்கு, பிஜிஎம் நல்லா இருக்குங்கிற அந்த ட்ரெண்டே வந்து அணியோட பீரியடுக்கு அப்புறம் தான் வந்தது நான் நினைக்கிறேன். நான் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும்போதெல்லாம் அணியோட விக்ரம் பிஜிஎம் மட்டும்தான் கேட்டுக்கிட்டே நான் ட்ராவல் பண்ணுவேன். அனிருத், நீங்கள் வந்து பியூட்டிஃபுல்லான சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஆல்ரெடி சாங்ஸ் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, பிஜிஎம்மும் பண்ணிட்டு இருக்கீங்க. ட்ரைலரில் பார்த்தீங்களா, அந்த பிகினிங்கில் நான் கொடுத்த ஒரு ட்ரைலரை வந்து அந்த லா லா லான்னு பண்ணும்போது அதோட கலரையே மாற்றிட்டாரு. ஸோ அதுதான் நான் வந்து விஜய் சாரோட ஒர்க் பண்ணும்போது ஒரு டயலாக் பேப்பர் கொடுத்தோன்னா அந்த டயலாக் சினிமாவை ஷூட் பண்ணும்போது வேற ஒரு ஃபீல் கிடைக்கும். அனிருத்துக்கிட்ட நான் பார்க்குற ஒரு ஒரு மேஜிக் வந்து நம்ம தான் ஷூட் பண்ணியிருப்போம், நம்ம தான் எடுத்திருப்போம். அதே மியூசிக்கை ஒரு பிஜிஎம் போட்டு எலிவேட் பண்ணும்போது அது வேற லெவலில் இருக்கும். செப்டம்பர் ஃபிஃப்த்து வந்து அணியோட மேஜிக்கை நீங்கள் பாருங்கள். Thank you அணி. நிறைய படங்கள் உங்கள் பிஜிஎம்னால ஓடி இருக்கு. இந்த படம் உங்கள் பிஜிஎம்மும் சேர்த்து ஒரு பெரிய மகுடமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, நன்றி. அப்புறம் ருக்மிணி, ஏற்கனவே இந்த ஸ்கிரிப்டை வந்து ரெண்டு பெரிய ஹீரோயின், அப்போ கமர்ஷியலில் பெரிய லெவலில் இருந்த ரெண்டு ஹீரோயின் கதை சொல்லி அவங்க டேட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் நான் தற்செயலாக வந்து அவங்களோட படம், கன்னட படம் ஒன்று பார்த்தேன். பட்டுன்னு அது ரெண்டையும் அப்படியே ஹோல்டு பண்ணிவிட்டு இந்த பொண்ணை கூப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லி வர வச்சேன். மாலதி கேரக்டருக்கு உங்களோட வேற யாரும் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாக என் மனசில் இருந்த ஒரு கேரக்டர் மாலதி, அந்த மாலதிக்கு உயிர் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப thank you Rukmini. Vidyut Vidyut Jammwal வந்து துப்பாக்கிக்கு அப்புறம் என் கூட பண்ணியிருக்காரு. துப்பாக்கியில் வந்து அதுக்கப்புறம் அவர் ஹீரோவாக போயிட்டார். இருந்தாலும் எனக்காக நான் கே வேண்டுகோளுக்கு இணங்க எனக்காக வந்து ரொம்ப இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த படத்தில் வில்லனாக பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பிஜுமேனன் சார், பிஜுமேனன் சார் உங்களோட வாய்ஸுக்கு நான் வந்து நான் அடிமை சார். நான் வந்து ஐயப்பனும் கோஷியும் பார்த்தேன். ஐயப்பனும் கோஷியும் பார்த்துட்டு நீங்கள் தான் இந்த கேரக்டர் கரெக்டாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் அவங்கள வர வச்சேன். வர வச்சு ரொம்ப நாள் வந்து டப்பிங் இல்லாமல் வேற ஒரு வாய்ஸோடையே இருந்துச்சு. நான் ஆல்மோஸ்ட் உங்கள் குரலையும் மறந்தே மறந்துட்டேன். மறந்துட்டு சரி ஓகே இப்போ இது பிஜு சாரோட டப்பிங் வரட்டும்னு சொல்லி உங்கள் வாய்ஸ் வந்த பிறகு அந்த கேரக்டர் இன்னும் அப்படியே அப்படி போயிடுச்சு சார். அது அந்த ஆங்கிலம் வந்து உங்களோட பேஸ் வாய்ஸ் இருக்குல்ல, அதுதான் சார் ஒரு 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 அற்புதமான வி- ஒரு விஷயம் இது. Thank you sir, நீங்கள் இந்த படத்துக்கு ஒரு அற்புதமான கேரக்டரில் உயிர் கொடுத்துருக்கீங்க. இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க இருக்காங்க. விக்ரா விக்ராந்த் சார் நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அப்புறம் வந்து சபீர் நடிச்சிருக்காரு. இன்னும் நிறைய நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க வந்திருக்காங்க. நிறைய பேரோட நேம் எனக்கு ஞாபகம் இல்லை. எல்லாருக்குமே நன்றி, thank you. டெக்னீஷியன்ஸ்னு எடுக்கும்போது என்னோட டிஓபி சுதீப் சுதீப் வந்து பயங்கரமான ஆள். அவர் ஒன்று ஸ்கையில் இருப்பார், இல்லைன்னா டீப் சீல இருப்பார். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கேரக்டரு. ஒரு ரொம்ப ஹைட்டில் இருந்து சிவகார்த்திகேயன் ஜம்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஷாட்டு. அவர் ஒரு பெரிய ஹைட்டில் இருக்காருன்னா அவருக்கு மேலே கேமரா பிடிச்சிக்கிட்டு சுதீப் நிற்பார். அப்படியே மேலே இவர் ஜம்ப் பண்ண பின்னாடி அந்த மேக்கிங்கில் அந்த ஷாட் பார்த்துருப்பீங்க. எல்லாம் வந்து டப்புன்னு பண்ணும்போது நீங்கள் வந்து கேமராவில் பார்க்கும்போது லேண்ட் எங்கே இருக்குன்னு தெரியாது. அவங்க ஆர்டிஸ்ட் தான் ஃபாலோ பண்ணுவாங்க, லேண்ட் எங்கே இருக்குன்னு தெரியாது. கரெக்டாக வந்து சிவகார்த்திகேயன் சிவா லேண்ட் ஆகிட்ட பிறகு எல்லாரும் கிளாப் பண்ணுவாங்க. அங்கே வந்து அவர் கேமராவோட வந்தவர் டடக்குன்ட்டு ஒரு அன்பேலன்ஸில் வந்துடுவார். அப்படியே முக்குவார். எல்லாரும் கேமரா வாங்கிட்டு போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே முக்கி முக்கி வந்துட்டு இருப்பார்.
Obviously Murugadoss sir's team, Abhay, Sundarrajan, all the assistant directors எல்லாருமே வந்து பல வருஷமா எனக்கு வந்து ரொம்ப close. Great job guys, lovely team, love you all. Of course Biju Menon sir, lovely sir, thank you so much sir. Sudeep bro, கலக்கிட்டீங்க, thank you. And of course நம்ம ருக்மிணி வந்து செம்மையாக நடிச்சிருக்காங்க படத்தில். So congratulations to you, all the best. ஷார்ட்டாக வச்சுக்கிறேன். முருகதாஸ் சார் வந்து நான் இப்போ ரெண்டே ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கேன். அதுவும் ரெண்டாவது படம் வெளியவே வரல. அப்போ வந்து ஒரு இருபது வயசு பையனை நம்பி கத்திங்கிற ஒரு பெரிய படத்தை வந்து எனக்கு அன்னைக்கு பயங்கரமான ஒரு ஷாக். எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. கிரீன் பார்க் ஹோட்டலில் தான் சாரை மீட் பண்ணோம். அப்போ மான் கராத்தே அண்ட் கத்தி ரெண்டுமே எனக்கு டபுள் ட்ரீட்டாக கொடுத்தாரு. Love you sir. அந்த நன்றி நான் நிறைய ஸ்டேஜில் சொல்லிட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய படம் கொடுத்து இன்னைக்கு நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன்னா அது வந்து முருகதாஸ் சார் தான் காரணம். Thank you sir, love you sir. ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கிறேன் முருகதாஸ் சார் பற்றி. இந்த சந்திரமுகி ஃபங்க்ஷனில் வந்து அவர் சொல்லியிருப்பார், நான் யானை இல்லை குதிரை, சும்மா டக்குன்னு எந்திரிப்பேன் அப்படின்னு. அந்த குதிரை வந்து முருகதாஸ் சார் தான். அதை நீங்கள் மദ്രാசியில் பார்ப்பீங்க hundred percent. Love you sir. And of course my baby S K த்ரீல வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணார். அடுத்த படம் வந்து எதிர் நீச்சல். நான் ப்ரௌடாக சொல்லிப்பேன், என்னோட ஃபர்ஸ்ட் பிளாக் பஸ்டர் மூவி வந்து வித் எஸ்கே எதிர்நீச்சல் தான். அன்னைக்கு ஆரம்பிச்ச ஒரு ஒரு நட்பு, ஒரு பிரதர்ஹுட், எப்படி சொல்றதுன்னு தெரில, அது ரொம்ப ஒரு இமோஷ்னலான ஒரு ஜேர்னி. இது எங்களுக்கு வந்து எட்டாவது படம் சேர்ந்து. Thank you sir. And அவரை பற்றி சொல்லணும்னா, சுப் சுப்பு சொன்ன மாதிரி, சுப்பு வந்து is literally new to the industry. அந்த ப்ரோமோ ஒன்று எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் அந்த சலம்பலுக்கு. அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, சார் இதில் வந்து சூப்பர் சுப்புவும் கூப்பிட்டுக்கலாம் சார். நான் யோசித்தேன், இவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ எதுக்கு தேவையில்லை, நான் அவர் முருகதாஸ் சார் சேர்ந்து பண்ணிட்டா போதுமே அப்படின்னு. ஆனால் அவர் அந்த டைமில் அதை யோசிச்சிருக்காருல, அதுதான் சொன்னேன், இங்கே வந்து ஒயிட் ஒயிட்டர் தென் ஒயிட்.